ராமராமா. பத்தாம் தேதி ஜூலை பத்து வியாழக்கிழமை பௌர்ணமி திதி. இன்றைக்கு மூல நட்சத்திரம் விடியற் கார்த்தால இருக்கு. ஆறு மணி பன்னெண்டு செகண்ட் வரைக்கும் காலையில சூரிய மூல நட்சத்திரம். பிற்பாடு பூராடம் பூர்வாஷாடா அப்படின்னு சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம். மாகேந்திர யோகம், பத்ராகரணம். இன்னைக்கு ஆகாமாவை விடியற் கார்த்தால எழுந்த உடனே அவசியம் குளிச்சுடணும். இப்படி விடிய கார்த்தால ஸ்நானம் பண்றதுனால பல ரோகங்கள்லாம் நம்மளுக்கு விலகிறது. பல வியாதிகள்ல இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக்கிறோம். இந்த பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது வரவே வராது. விடியற் கார்த்தால டெய்லி ஒருத்தன் ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா, குளிக்கிறது இதுக்குதான் ஸ்நானம்னு பேர். குளிச்சுட்டு இருந்தான்னா அவனுக்கு பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற பிபின்னு ரொம்ப பிரசித்தமா இருக்கே, பிறந்த குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் பிபி இருக்குங்கிறப்ப அப்படி அந்த லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் இந்த பிபிங்கிற நோயே வராது. வெடியர் கார்த்தால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி டெய்லி ஒருத்தன் குளிச்சுட்டு இருந்தான்னா, அதுவும் இன்றைய தினம் ஆஷாட பூர்ணிமா விசேஷமான நாள், ஆகாமாவை அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல போட்டிருக்கும். அன்றைய தினம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி புண்ணிய நதிகள்லையோ அல்லது வீட்டிலேயே அந்த நதிகளை கங்கை, காவேரி, யமுனா இத்தியாதி நதிகளை ஸ்மரிச்சுண்டு ஸ்நானம் பண்றது பல பாவங்களை நம்மளுக்கு போக்கடிக்கும். இன்னைக்கு வியாச பூஜை, குரு பூர்ணிமா. வருஷா வருஷம் இந்த குரு பூர்ணிமாங்கிறது வரும், வியாச பூஜையும் சம்பவிக்கும். ஆனா இந்த வருஷம் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, குருவாசரத்திலேயே இந்த குரு பூர்ணிமையானது சம்பவிக்கிறது. இது ரொம்ப விசேஷம். அவரவர்களுடைய குருவை எல்லாரும் பூஜை பண்ணணும். நம்மளுக்கு எல்லாருக்கும் முதல் குரு யாரு? அம்மா தான். அடுத்தது அப்பா இல்லையா? மாதா பிதா அவ தானே முதல் குரு. அப்பா அம்மாவை நமஸ்காரம் பண்ணணும். நம்மளுக்கு வித்யை அறிவை போட்டியதான படிப்பறிவை சொல்லிக் கொடுத்ததான குருக்கள் அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணணும், பூஜை பண்ணணும். நம்மளுக்கு ஆத்மக்ஷேமத்தை, நம்மளுடைய பிறப்பை ஒரு சார்த்தகமாக ஆக்கக்கூடிய பல குருமார்கள், சன்னியாசிகள், மகான்கள், துறவிகள் இவாள்லாம் இருக்கா இல்லையா? அவள்லாம் நம்மளுக்கு வாழ்க்கை தத்துவத்தை போதிச்சு இந்த மனித பிறவியினுடைய உயர்வை அதெல்லாம் போதிக்கக்கூடியவா. அவளுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணணும். ஜெகத்குருகள்லாம் நமஸ்காரம் பண்ணி வந்தனம் பண்ணணும். ஆச்சாரியர்களை நமஸ்காரம் பண்ணணும். பூஜை பண்ண வேண்டியதான ஒரு உயர்வான நாள் இன்றைய தினம் குரு பூர்ணிமா.